நாம் எப்பொழுதுமே கலாச்சார சீரழிவு, சமுதாய சீரழிவு, நம்ம தமிழ்நாட்டையும் தேசியத்தையும் பிரிக்கிற சதிக்கூட்டங்கள், இதை பற்றி ரொம்ப கவலை அதிகமாக படுற ஒரு பத்திரிக்கை, அதை சேர்ந்த வாசகர்கள் துக்ளக் வாசகர்கள். ஆனால் 1980-81 இந்திரா காந்தி மறுபடியும் ஆட்சிக்கு வந்த பொழுது நானும் அருண் ஷோரி, சோ 3 பேரும் இதை பற்றி நிறைய விவாதங்கள் செய்திருக்கிறோம். ஒரு நிராசை இருந்தது தேசத்தில், இந்த தேசமே உருப்படாது அப்படிங்கிற ஒரு போக்கு இருந்தது. அது மாதிரி சோ, அருண் ஷோரி 2 பேருமே எழுத ஆரம்பித்தாங்க. அவங்கள்ட்ட நான் கேட்டிருந்தேன், கீதையில் ஒரு ஸ்லோகம் இருக்கிறது, யார் புத்தியில் உயர்ந்தவனோ அவன் மற்றவர்களுக்கு உற்சாகத்தை கொடுக்க வேண்டியவன், உற்சாகத்தை கொடுத்தால்தான் ஒருவன் புத்திசாலி என்று கீதையில் கூறியிருக்கிறது. நீங்களெல்லாம் ரொம்ப உயர்ந்தவர்கள். அருண் ஷோரிக்கிட்டையும் சோக்கிட்டையும் நான் சொன்னேன், நீங்கள் மற்றவர்களுக்கு உற்சாகத்தை கொடுப்பது போல் எழுத வேண்டுமே தவிர இந்த மாதிரி ஒரு நிராசையான ஒரு சூழ்நிலையில் நிராசையை அதிகப்படுத்தக்கூடாது என்று நான் கூறிய பொழுது Arun Shourie reasons for hope என்று ஒரு ஆர்டிக்கல் எழுதினார். சோவும் அதுக்கப்புறம் ஒரு 3-4 மாதம் நமக்கு எல்லோருக்குமே ஒரு தேக்கம் இருக்கிறது, இதிலிருந்து வெளியில வர வேண்டும் என்பது போல எழுத ஆரம்பித்தார்கள். அதுபோல எத்தனையோ பேர் குடத்து குத்தி வழக்கா வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம பாரம்பரியத்தையும் நம்முடைய கலாச்சாரத்தையும் நம்ம பண்பையும் இந்த தமிழ் நாட்டுக்கும் தேசியத்துக்கும் இருக்க தொடர்பு, ஆன்மீகத்துக்கும் தேசியத்துக்கும் இருக்க தொடர்பு, இதையெல்லாம் பற்றி நமக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கிறது. 3 பத்திரிகை நடக்கிறது. அந்த 3 பத்திரிகையை பற்றி நமக்கு எல்லோருக்குமே தெரியும், கேள்விப்பட்டிருக்கிறோம். கலைமகள் ஒன்று, அமுத சுரபி ஒன்று, மஞ்சரி. இந்த 3 பத்திரிகைகள் ரொம்ப குறைவாக தான் இருக்கும் சர்க்குலேஷன். ஆனால் அதற்கு ஒரு பாரம்பரியம் இருக்கிறது. கலைமகளை ஆரம்பித்து, கலைமகளையும் அமுத சுரபியும் ஆரம்பித்து நடத்தியது இந்த MLJ press, அந்த குழு தான். அதுக்கு கலைமகளுக்கு முதல் எடிட்டராக இருந்தது தமிழ்த்தந்தை உவே சுவாமிநாத ஐயர். அதற்கு பிறகு ரொம்ப நாள் அது தொடர்ந்து 94 ஆண்டுகளாக நடக்கிறது. இப்பொழுது கீழாம்பூர் சங்கர சுப்பிரமணியம் என்பவர் அதற்கு எடிட்டராக இருந்து நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் ஏஎன் சிவராமன் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க தினமணியில. அவர் இவருக்கு மாமா தாத்தாவாக வேண்டும். இவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த பாரம்பரியம் தொடர வேண்டும் என்பதற்காக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எதிர்நீச்சல் போடுகிறார்கள். அதே போல அமுத சுரபி, அதுவும் 75 ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. அதை நடத்துபவர் இப்பொழுது திருப்பூர் கிருஷ்ணன், அதனுடைய எடிட்டராக இருக்கார்.
மூன்றாவது மஞ்சரி. மஞ்சரியை நம்ம தமிழ்நாட்டினுடைய ரீடர்ஸ் டைஜஸ்ட் என்று கூறுவார்கள். அறிவுபூர்வமான பத்திரிகை, அது மறைந்து விட்டது. அந்த தலைப்பை வாங்கி நம்ம ஜனாதிபதி ஆஃபீஸில் அதிகாரியாக இருந்த ராதாகிருஷ்ணன் ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னால் அதை வாங்கி அதை நடத்த ஆரம்பித்திருக்கிறார். என்னை ரொம்ப வற்புறுத்தி நீங்கள் ஏதாவது செய்ய வேண்டும் என்று கூறினார். நமக்கோ நேரம் கிடையாது, துப்ளுக்க நடத்துவதற்கே நேரம் இல்லை, இதை என்ன செய்வது என்று எனக்கு புரியலை. ஆனால் நேற்றுக்கு எனக்கு தோன்றியது, இது போன்றவர்களை மேடையில் அழைத்து அவர்களுக்கு ஒரு மரியாதை கொடுப்பது தான் நாம் முதல்ல செய்யக்கூடிய ஒரு காரியம். அதனால் அவங்க 3 பேரையும் நான் இங்கே அழைக்கிறேன். அமைச்சர் அவர்களுக்கு மரியாதை செய்வோம்.
முதலில் திரு கீழாம்பூர் சங்கர சுப்பிரமணியம் அவர்களை மாண்புமிகு அமைச்சர் கௌரவிக்கிறார். கலைமகள் ஆசிரியர். அமுதசுரபி ஆசிரியர் திரு திருப்பூர் கிருஷ்ணன் அவர்களை மாண்புமிகு மத்திய அமைச்சர் கௌரவிக்கிறார். மஞ்சரி இதழின் ஆசிரியர் திரு ராமகிருஷ்ணன் அவர்களை மாண்புமிகு அமைச்சர், மன்னிக்கவும், ராதாகிருஷ்ணன் அவர்கள்.
கேள்வி பதிலுக்கு அதிக நேரம் இல்லை. ஒரே ஒரு கேள்வி மாத்திரம் எடுத்துக்கொள்ளலாம். 3 கேள்வி தான் முடிந்திருக்கிறது. 7-8 கேள்வி எப்பொழுதுமே நடக்கும். ஆனால் நேரமின்மையால் இன்னும் ஒரே ஒரு கேள்வி மாத்திரம் எடுத்துக்கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். RP Raman, Chennai.
அனைவருக்கும் வணக்கம். RP Raman, Chennai. எனக்கு சுருக்கமாக 3 கேள்விகள். முதல் கேள்வி, ஒரே நேஷன் ஒரே போல் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக மக்களோட வரிப்பணம் விரயமாகறதை தடுக்கிறதுக்காக முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் ஒரு கமிட்டி போட்டாங்க. அந்த ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அது நடைமுறைப்படுத்துவது சாத்தியமா? ஏன்னா மைனாரிட்டி கவர்மெண்ட் ஏதாவது வந்ததுன்னா அது கலைஞ்சதுன்னா திருப்பி எலெக்ஷன் நடக்கும். அதை விட சட்டப்பேரவை தேர்தலையும் லோக்சபா தேர்தலையும் ஒன்றா நடத்துறது சாத்தியமா? அதுதான் என்னோட கேள்வி. ரெண்டாவது கேள்வி, ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு கோரிக்கை இப்போ வலுக்கிருக்கிறது. அதற்கு எல்லா கட்சிகளுமே இப்போ கோரிக்கை கேட்டிருக்காங்க. அது 2026 எலெக்ஷனில் சாத்தியமா?
எது எது?
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, கூட்டணி ஆட்சி. அதாவது திமுக மத்தியில் கூட்டணி ஆட்சி, மாநிலத்தில் சுயாட்சின்னு சொல்கிறாங்க. அது மாநிலத்தில் மட்டும் ஏன் கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க? ஏடிஎம்கே ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, டிஎம்கே ஒத்துக்க. அதே என்னுடைய கேள்வி. அப்புறம் மூன்றாவது கேள்வி, ஷேக் ஹசீனாவை எத்தனை காலம் இந்தியாவில் வைத்திருப்பார்கள்? அவர்களுக்கு அனுப்புவதற்கு ஏதாவது சட்டத்தில் அக்ரிமெண்ட் இருக்கா? அவங்க கோர்ட் மூலமாக தேடப்பட குற்றவாளி.
இந்த 3 கேள்விக்கு பதில் கூறுவதற்கு 3 மணி நேரம் ஆகும். இருந்தால் கூட எவ்வளவு குறைவான நேரத்தில் இதுக்கு பதில் சொல்ல முடியுமோ கூறுகிறேன்.
நன்றி நன்றி நன்றி.
ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது அவசியம் என்பதை யாரும் மறுக்கலை. ஆனால் பாஜக கொண்டு வருகிறது என்பதற்காகவே அதற்கு எதிர்ப்பு தேவையாக இருக்கிறது இன்றைய அரசியல் சூழ்நிலையில். அதன் மூலமாக இந்த நாட்டில் ஒரு நாடு ஒரு தேர்தல் தான் நடந்து கொண்டிருந்தது 1967 வரைக்கும். 71ல தான் இது மாறியது. அப்பொழுது தமிழ்நாட்டில் தேசிய தேர்தலோடு சேர்ந்து நடத்த வேண்டும் என்று கூறியதே கருணாநிதி தான். தனியாக தேர்தல் நடத்தக்கூடாது, அதுக்காக செலவாகும், அதனால ஒட்டுமொத்த தேர்தல் தான் நடக்க வேண்டும் என்று கூறியதே கருணாநிதி தான். அதெல்லாம் மக்களுக்கு மறந்து விட்டது. ஒரு புதிய சூழ்நிலை உருவாயிருக்கிறதுனால இதை எதிர்க்கிறார்கள். இது சாத்தியமா இல்லையா என்பதை நாம் இன்றைக்கு கூற முடியாது. எல்லா கட்சிகளுமே அதனுடைய போக்கை மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். இதற்கு ஒரு தேவை இருப்பதனால, ஏன்னா எல்லா கட்சிக்குமே இதில் பிரச்சனை இருக்கு. தனித்தனியாக தேர்தல் நடக்கும்பொழுது அதற்குண்டான செலவுகள், அதற்குண்டான நேரம், அதற்குண்டான ஆர்கனைசேஷனல் பொசிஷன், இதெல்லாம் பார்க்கும் பொழுது அவங்களுக்கு எல்லாருக்குமே இது தேவையாக இருக்கிறது. ஆனால் யாருக்கு பூனைக்கு மணி கட்டுவது, இதை எப்படி மோடியை ஆதரிக்காமல் இதை எப்படி ஆதரிப்பது என்கிற ஒரு பிரச்சனை இருக்கிறது அவர்களுக்கு. அது பின்னால் தான் தெரியும். அடுத்தது கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது என்னன்னா, முதல்ல ஒரு பெரிய வெற்றி திமுக பெற்றதென்றால் அவங்க அதிகாரத்தில் பங்கு யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. 2006 திமுகவுக்கு தனி பெரும்பான்மை வரல. அந்த சமயத்திலேயே திமுக கையை முறுக்கி அதில் சேரணும்னு பார்த்த கட்சிகள் யாரும் சேர முடியல. அதற்கு காரணம் கருணாநிதி போன்ற ஒரு பெரிய தலைவர் இருந்ததுனால. ஸ்டாலின் மாதிரி ஒரு பலவீனமான ஒரு தலைவர் இருந்து திமுகவுக்கு தனிப்பெரும்பான்மை கிடைக்கல என்றால் அவங்க நிச்சயமா ஆட்சியில பங்கு கொடுத்து தான் ஆக வேண்டும். அதனால இந்த தேர்தல் முடிவு எப்படி இருக்கோ அதற்கு தகுந்தபடி தான் ஆட்சியில் பங்கு என்ற நிலைமை வரும். மூன்றாவது ஷேக் ஹசீனா. ஷேக் ஹசீனா என்பது ஒரு தனி நபர் அல்ல. ஜனநாயகத்தின் மூலமாக, ஜனநாயக தேர்தல் மூலமாக 15 ஆண்டுகள் ஆட்சி செய்த ஒரு தலைவர், அந்த நாட்டினுடைய மதிப்பையும் மரியாதையும் பெற்ற ஒரு தலைவர், ஒரு சதியின் மூலமாக அவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அது அந்த நாட்டினுடைய ஜனநாயகத்துக்கு மாத்திரமல்லாமல் நம் நாட்டினுடைய பங்களாதேஷனுடைய உறவுக்கும் ஒரு பெரிய ஒரு பாதகமான ஒரு செயல் அது. அதை ஒரு தனிநபராகவோ பங்களாதேஷனுடைய தலைவராகவோ மாத்திரம் பார்க்க முடியாது. பங்களாதேஷ்ல ஜனநாயக முறையில தேர்தல் நடக்கும் என்கிற ஒரு நிலை ஏற்பட்டால்தான் நாம் ஷேக் ஹசீனாவை அங்கு அனுப்ப முடியும். இதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனால் சர்வதேச அளவிலையும் யாரும் இதை அங்க அவங்க திரும்ப அனுப்பு என்று கேட்பதனால நாம் அனுப்ப வேண்டும் என்று கூறுவதற்கு கூட யாரும் தயாராக இல்லை என்றால் இந்த நிலைமை அப்படி இருக்கு. அங்க போனா அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்குங்கிறது எல்லோருக்குமே தெரியும். அதனால ஷேக் ஹசீனா எவ்வளவு நாள் இங்கே இருப்பார் என்பதை நாம் முடிவு சொல்ல வேண்டும் என்றால் பங்களாதேஷில் இதே நிலைமை எவ்வளவு நாளைக்கு நீடிக்கும் என்பது தெரிந்தால்தான் இவங்க அங்க எப்ப போக முடியும் என்பது தெரியும். இப்போ நம்ம பழக்கருப்பாயாவை இங்க அழைத்தோம், ரொம்ப நாள் கழிச்சு அழைத்தோம். அவர் பேச்சை கேட்கறதுக்கு எல்லோருக்குமே பிடிக்கும், எங்களுக்கும் பிடிக்கும், அதனால தான் அழைத்திருக்கிறோம். சோவுக்கும் பிடிக்கும். ஆனால் சோ அவரை கடைசி முறை அழைத்த பொழுது அவருக்கு பதவி போச்சு, எல்லோருக்குமே தெரியும். அவர் இறங்கின உடனே நடராஜன் சொன்னாராம், இப்பதான் சொன்னார், சார் இத்தோட உங்களுக்கு பதவி கிடைக்காது இனிமே. நான் சொன்னேன், இனிமே உங்களுக்கு இழப்பதற்கு ஒன்றும் இல்லை, அதனால வந்து பேசுங்க, இங்க உங்களுடைய கருத்தை கூறுங்க. ஏன்னா தமிழ்நாட்டினுடைய அரசியல் மாற்றங்களை மிக அழகாக தெளிவாக சொல்லக்கூடியவர், மனதில் இருக்கிறத சொல்லக்கூடியவர், துணிவாக சொல்லக்கூடியவர்.
அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில அவர் அழைத்திருக்கிறோம். அவருக்கு நாங்கள் இந்த சப்ஜெக்ட் கொடுக்கல, தலைகீழாக மாறிய தமிழ்நாடு அரசியலை பற்றி அவர் தான் பேசுகிறார்.